அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நிஜத்தில் நடக்காத ஒன்றை நடக்கும் என எந்த செயலும் செய்யாமல் தன் இஷ்டம் போல் தனதுடைய எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் உளவியல் பாதிப்பு. இவர்களுடைய எண்ணம் ஏன் இப்படி செயல்படுகிறது? ஏன் மற்றவர்கள் போல இவர்கள் இயல்பாக இருக்க மாட்டுகிறார்கள்? ஏன் இவர்களுக்கு மட்டும் இது போன்ற பாதிப்புகள் வருகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுடைய வளர்ப்பு முறையில் ஏற்பட்ட பாதிப்பு தான் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் இவர்கள் எந்த செயலும் செய்ய முன்வராமல் எல்லாமே எனக்கு தெரியும், தானாக நடக்கும், இயற்கை சக்தி கொடுக்கும் என்று தானாக முடிவு செய்து கொண்டு எல்லாமே தன் கைக்கு வந்து சேரும் என்று நினைத்து கொண்டு எந்த செயலும் செய்யாமல் ஒரு கற்பனையில் காலத்தையும் நேரத்தையும் கடந்து கொண்டு கடத்தி கொண்டு செயலற்ற நிலையில் நடைப்பிணமாக இவர்கள் தன்னுடைய கற்பனையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அதிகமான தேடல் என்ற பெயரில் தேடி பல தகவல்களை சேகரித்து கொண்டு இங்கு போனால் அது கிடைக்கும், அங்கு சென்றால் அது கிடைக்கும், சும்மா இருந்தால் இது கிடைக்கும், எதுவுமே செய்யாமல் இருந்தால் தானாக அது வரவேண்டிய நேரத்தில் வரும் என்று பல முரண்பாடான எண்ணங்களையும் பல தத்துவ வார்த்தைகளையும் பேசிக்கொண்டு தன்னுடன் 10 பேர்த்தை, அதாவது 4-5 பேர் இருக்கலாம், ஒருவர் இருக்கலாம், தன்னுடன் இது போன்ற நபர்களை சேர்த்தி வைத்து கொண்டு தான் நினைத்தது மட்டுமே சரி என்று வாதிடுவார்கள், முரண்பாடான செயல்களை செய்வார்கள், முரண்பாடான வார்த்தைகளையும் பேசுவார்கள். இது போன்று செயலற்றவர்களின் நடை, உடை, பாவனையில் எப்படியெல்லாம் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க ஒரு கற்பனை, ஃபேண்டசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கற்பனையிலேயே இயங்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கற்பனையை நோக்கி வாழ்ந்து கொண்டும் இருப்பார்கள், நிஜத்தில் இருக்கவே மாட்டாங்க. ஒரு 10 தடவை கூப்பிட்டா கூட கோவப்படுவாங்க, ஒரு தடவை கூப்பிட்டா டென்ஷன் ஆவாங்க. எந்த செயலுமே அவங்களுக்கு செய்ய பிடிக்காது. தனக்கு தோணுச்சுன்னா தனக்கு தேவைன்னா மட்டும் போய் செய்வாங்க, மற்றவர்களோட உணர்வுகளை புரிந்து கொள்ளவே மாட்டாங்க. இது போன்று பல உளவியல் பாதிப்புகள் இவர்களுடைய எண்ணத்தின் செயலில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாது. அப்போது இவர்களுக்கு அறிவுரையோ ஆலோசனையோ கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எந்தவித வழிகாட்டுதல் சிகிச்சைக்கும் வரமாட்டார்கள், தான் இஷ்டம் போல மட்டுமே நடந்து கொண்டிருப்பார்கள். இவர்களை புரிந்து கொண்டு இவர்களுக்கு சரியான உளவியல் நிபுணர்களிடம் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளின் மூலமாக இவர்களை இது போன்ற பாதிப்பிலிருந்து மெதுமெதுவாக வெளியில் கொண்டு வந்து இயல்பான வாழ்க்கையை வாழ வழிவகுக்க முடியும். அதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் ஏற்படும் பாதிப்புகளையும் பற்றாக்குறைகளையும் கண்டறிந்து மாற்றியமைக்கத்தான் எங்களுடைய நிறுவனம் கடந்த 25 ஆண்டு காலமாக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.